السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إني أمرت أن أعبد الله مخلصا له الدين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கே. எல்லாமல்ல அல்லாஹ் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதனுடைய உள்ளம் எவ்வாறு அமையப்பெற வேண்டும் என்பதை மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். குல் இன்னி உமிர்து அன் அஅபுதல்லாஹ முஹ்லிஸல் லஹுத்தீன். நபியே, மார்க்கத்திற்கு அந்தரங்க சுத்தியுடன், அதாவது இஹ்லாஸ் என்னும் மன தூய்மையுடன் அல்லாஹ்வை வணங்குமாறு நிச்சயமாக நான் ஏவப்பட்டிருக்கின்றேன் என்று நபியே நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறத அல்லாஹு தஆலா சொல்றான். இப்போ ஒரு அமலை செய்கின்றோமேயானால் அந்த அமலுக்கு மிக மிக முக்கிய ஒன்று மன தூய்மை. இஹ்லாஸான முறையில் ஒரு அமலை செய்கின்ற பொழுது அதனுடைய பலன் மிக சிறந்ததாக அமையப்பெறும் அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். ஏன்னா உள்ளத்தில் உள்ள அழுக்குகளை தூய்மைப்படுத்தி நாம் என்ன செய்யணும், ஒரு அமலை செய்யணும். உள்ளத்தில் அதிகமான அழுக்குகளை வைத்து கொண்டு ஒரு அமலை செய்தால் அந்த அமலுக்கு எந்த ஒரு பலனும் கிடையாது என்பதை நாம் என்ன செய்கிறோம், மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிவது மட்டுமல்லாது, அப்படி ஒரு மனிதன் தன்னுடைய உள்ளத்தில் உள்ள அழுக்குகளை தூய்மையாக்கி செயல்பட்டு நல்ல அமலின் பக்கம் ஈடுபட்டால் அந்த மனிதருடைய நிலைப்பாடுகள் எப்படியெல்லாம் சிறந்ததாக இருக்கின்றது என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. வரலாற்றில் ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். முஹம்மது இப்னு கஅபுல் குரதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் இப்னு ஹிப்பான் என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அவங்க அறிவிக்கிறாங்க, சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் முன்பாக திரண்டு இருந்த சபை ஒன்றில், மக்களெல்லாம் திரண்டு இருக்கக்கூடிய ஒரு சபை ஒன்றில், இன்று இந்த வாசலில் யார் முதலில் நுழைகின்றாரோ அவர் சுவனவாசி என்று மஸ்ஜித் நபவியின் முன் வாசலை காண்பித்து என்ன செஞ்சாங்க, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு செய்தியை சொன்னாங்க. இந்த அறிவிப்பை கேட்டதிலிருந்து சஹாபாக்கள், நபி தோழர்கள் அனைவரின் பார்வையும் அங்கு அந்த மஸ்ஜித் நபவியினுடைய அந்த வாசலை நோக்கியே இருந்தது. அப்போது அங்கு யூத பாதிரியாக இருந்து அல்லாஹ்வின் தூதரின் கரம் பிடித்து சத்திய சன்மார்க்கத்தை ஏற்ற அப்துல்லாஹிப்னு சலாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உள்ளே நுழைகிறார்கள். நபிகளாரின் சோபனத்தை தட்டி செல்கின்றார்கள். மக்கள் அனைவரின் முகத்திலும் அப்படி ஒரு சந்தோஷம். எல்லா மக்களும் என்ன செஞ்சாங்க, அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சோபனத்திற்கும் சுப செய்திக்கும் அந்த சுவனத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட நபரில் ஒரு நபராக அப்துல்லாஹிப்னு சலாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை பார்த்து மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்து சந்தோஷம் அடைஞ்சாங்க. சபையில் இருந்த ஒருவர் எழுந்திருச்சு அப்துல்லாஹிப்னு சலாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் கேட்டாங்க ஒரு விஷயத்தை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சோபனத்தை அந்த அப்துல்லாஹிப்னு சலாம் ரலியல்லாஹு தஆலா இடத்துல சொல்லிவிட்டு கேட்டாங்க, உங்களுக்கு இந்த சோபனம் கிடைப்பதற்கு உங்களிடம் இடம் பெற்றிருக்கும் சிறந்த அமலின் காரணத்தை எனக்கு கூறுங்களேன். என்ன காரணத்தினால உங்களுக்கு இவ்வளவு பெரிய ஒரு சுபசோபனம் உண்டாச்சு அப்படிங்கிறத என்ன செய்யறாங்க கேட்குறாங்க அந்த மனிதர். அதற்கு அப்துல்லாஹிப்னு சலாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நான் வயது முதிர்ந்தவன் நான் வயது முதிர்ந்தவன் உடலும் பலகீனமானவன், என்னால் மிகப்பெரிய வணக்க வழிபாடுகளை எல்லாம் செய்ய இயலாது. அப்படி செய்தால் அல்லவா நான் அவைகளை காரணமாக கூற முடியும் அப்படின்னு சொல்லி அப்துல்லாஹிப்னு சலாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறிவிட்டு அடுத்தது சொன்னாங்க, என்றாலும் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த சோபனத்தை பெறுவதற்காக பெறுவதற்கான காரணம் என்னிடம் சில இருக்கின்றது. காணப்படுகின்ற இரண்டு அம்சங்களை ஆதரவு வைக்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு இந்த சோபனத்தை சொல்லியிருக்காங்கன்னா அதுக்கு நான் என்ன செய்கிறேன், இரண்டு விஷயங்களை நான் ஆதரவு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒன்று, நான் எப்போதும் என் உள்ளத்தை அனைத்து வகையான அழுக்குகளிலிருந்தும் தூய்மைப்படுத்தி வைத்திருக்கின்றேன். நான் எப்போதும் என் உள்ளத்தை அனைத்து வகையான அழுக்குகளிலிருந்தும் தூய்மைப்படுத்தி என்ன செஞ்சிருக்கிறேன், வைத்திருக்கின்றேன். ரெண்டாவது விஷயம், எனக்கு தேவையில்லாத அவசியம் இல்லாத எந்த ஒன்றிலும் நான் ஈடுபடுவதில்லை என்று அப்துல்லாஹிப்னு சலாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதில் அளித்தார்கள். இந்த செய்தி இப்னு ஹிப்பான் என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. முஹம்மது இப்னு கஅபுல் குரலியி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், ஒரு சுப செய்தியை பெற வேண்டுமையானால் அதற்குண்டான தகுதி எப்படி இருக்க வேண்டும் என்பதை அப்துல்லாஹிப்னு சலாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையின் மூலமாக நாம் பார்க்கிறோம். ஒன்று, நாம் எப்போது நம்முடைய உள்ளத்தை என்ன செய்யணும், அனைத்து விதமான அழுக்குகளிலிருந்தும் தூய்மைப்படுத்திய நிலைமையிலே நம்முடைய உள்ளத்தை நாம் பாதுகாத்துக்கிடணும். அதே போன்று நமக்கு தேவையில்லாத அவசியம் இல்லாத எந்த ஒன்றிலும் நாம் என்ன செய்யக்கூடாது, ஈடுபடக்கூடாது. தேவையில்லாத பிரச்சனைகள் ஈடுபடுவதன் மூலமாக அதுவும் கூட மக்களுக்கு மத்தியில் சில குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே நம்முடைய செயல்பாடுகள் இருந்தால் நம்முடைய அமல்கள் எல்லாம் வீணானதாக ஆகிவிடும் என்பதைத்தான் இந்த மேற்கூறப்பட்ட வரலாற்று குறிப்பு நமக்கு சிறந்த பாடத்தை தருகின்றது. அத்தகைய பாவமான செயல்களை விட்டும் பாவமான அழுக்கினுடைய அந்த உள்ளத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து, அல்லாஹ் சொல்வது போன்று முஹ்லிசன் மன தூய்மையான அந்த உள்ளத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்து வாழும் காலங்களில் அல்லாஹ் ரசூலுக்கு வழிபட்டு அந்த சுவனத்தை கொண்டு சுப செய்தி பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.